ஹலோ வணக்கம். இப்போ நம்ம என்ன cuttings மூலிமா இந்த plumeria வந்து எப்படி பிளான்டேஷன் பண்ணலான்றதை பார்க்கலாங்க. அன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது இது உடஞ்சிச்சு இந்த கிளை plumeria. இது வந்து உடச்சி ஒரு வாரம் கழிச்சு அந்த பால்லாம் போன பிறகு தான் நம்ம வந்து இதை வந்து நடவு பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உடஞ்சி போன கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இலையெல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் அந்த துளிர் மட்டும் இருந்தால் போதும். ஒரு பாட்டில் கார்டன் சாயில் எடுத்து அதை வச்சு அதுக்கு மேலே நிறையா மண் போட்டு அந்த 2-3 கணுக்கள் வந்து மண் உள்ள புதையிற மாதிரி வச்சு நல்லா சுற்றிலும் ப்ரெஸ் பண்ணி விடணுங்க. அந்த செடி வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறமா ஃபுல்லாக மண் போட்டு நல்லா இது பண்ணி ஆடெல்லாம் கூடாது, நல்லா டைட்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் நம்ம ஊற்றி விடணும். நல்லா தண்ணி வந்து காயிற அளவுக்கு நம்ம அதுக்கப்புறம் வைக்கணும். தண்ணியை விடக்கூடாது. ஃபுல்லாக காஞ்சி போச்சுன்னா தான் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டால் போதும். கார்டன் சாயிலை விட சாண்டில் வந்து நல்லா பிடிச்சிக்குதுங்க, சீக்கிரமாக க்ரோத் ஆகுது. இப்போ நான் கார்டன் சாயில் தான் காட்டியிருக்கிறேன். ஏற்கனவே நான் கார்டன் சாயிலில் இதை மாதிரி பண்ணி வச்சுருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி தாங்க நிறைய செடிகளை வந்து நான் வந்து இந்த plumeria வந்து உருவாக்கியிருக்கேன். கலர்ஸு கொஞ்சம் பெருசாக ஆச்சுன்னா நம்ம வந்து ட்ரிம் பண்ணி விடுவோம் இல்லையா, கவாத்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, கவாத்து பண்ணோன்னா நல்லா பக்க கிளைகள்லாம் வரும். இப்போ பெரிய மரமாகும்போது அதுலேருந்து நம்ம உடச்சி நிறைய செடிகள் இது மாதிரி உருவாக்கலாங்க. இது பாருங்கள், ஏற்கனவே நான் வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சது தான். இப்போ நல்லா வந்து துளுப்பு வந்துக்குது பாருங்கள். ஓகே, நீங்களும் இது மாதிரி cuttings வச்சு செடிகளை உருவாக்குங்க. காசு.